ஓம் நம சிவாய வாழ்க திரு அண்ணாமலையாரை போற்றி ஓம் குரு வாழ்க வணக்கம் அனைத்து ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் ஏ கே குரு சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள் பொதுவாகவே வாழ்க்கையில் நம்ம எல்லோருக்கும் வந்து மாற்றங்கள் அதாவது நம்ம வாழ்க்கையில் ஒரு தொழில் தொடங்குறதா இருந்தாலும் சரி ஒரு முன்னேற்றத்துக்கு ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறதா இருந்தாலும் சரி இல்லை ஒரு சுபமுகூர்த்தம் திருமணம் சார்ந்த விஷயங்கள் அதே போல் ஒரு குழந்தை பார்க்க இல்லைங்க சாமின்னு சொல்கிறவங்க அதே போல் புதுசாக வீடு கட்ட முடியுமா ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் முடியலைங்கிறவங்களுக்கும் சரி இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து அன்றாட மனிதர்கள் வந்து சந்திக்கிறாங்க ஸோ அவங்களுக்கு வந்து எப்போ வழிபறக்கும் அதே போல் இந்த பன்னெண்டு ராசி கிரகங்களும் எப்போ வந்து சேர்ந்து அவங்களுக்கு பலன நன்மையான பலனை செய்ய போகிறதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம் அது குறிப்பாக தை மாதம் நம்ம பார்க்க போகிறோம் ஏன்னா தை பிறந்தால் பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ தை மாதத்தில் எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த சுப நன் செய்யலாம் எது தடைப்பட்ட விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு ஒற்றுமை இல்லை உடல்நிலை வந்து ஒரு வீட்டிலே குடும்பத்தில் பிரச்சனை பண கஷ்டம் ஒரு வேலை கிடைக்குமா நிரந்தரமான ஒரு வேலை ஒரு அல்லது ஒரு பதவி உயர்வு இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம கிடைக்குமான்னு இயங்கிக்கிட்டு இருப்போம் ஸோ அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம தை மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுபமான நிகழ்ச்சி சுபமான ஒரு அனுகூலமான ஒரு மாதமாக இருக்க போகுது பன்னெண்டு ராசிக்குமே சரி ஸோ அந்த வகையில் நம்ம இன்னைக்கு வந்து தை மாதத்துக்குரிய பலங்கள் பார்க்குறோம் ஏன்னா இந்த தை மாதம்ங்கிறது தமிழர் திருநாள் உழவர் திருநாளாக கொண்டாடுறோம் ஸோ எல்லாருக்குமே இந்த தை மாதம் உழவர் தின வாழ்த்துக்களை ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன் அதே போல் இந்த தை மாதத்தில் முக்கியமாக நம்ம கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்லேயும் தை எதிர்பார்க்கக்கூடிய மாதம் தை மாதம் ஏன்னா நம்ம ஒரு சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி ஒரு புதிய தொழிலாக இருந்தாலும் சரி ஏதோ நம்ம நல்லது நடக்குமா நடக்காதான் இயங்கிக்கிட்டு இருக்கவங்களுக்கு வந்து இந்த தை மாதம் கை கொடுக்கும் அது எல்லா ராசிக்குமே இந்த தை மாதம் அனுகூலமான படங்களை செய்ய போகுது அதே போல் இந்த தை மாதம் சிறப்புகள் இருக்குது முக்கியமாக இந்த தைப்பூசம் வருது அதாவது பார்த்திங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு தான் இந்த தைப்பூசம் வருது தை மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது ஸோ அனைத்து ராசினருமே சரி இந்த தைப்பூசத்துக்கு வந்து ஒரு தடவையாச்சும் இந்த முருகப்பெருமான் சிலவங்க பழனிக்கு தான் போகணும் திருப்பரங்குன்றம் போகணும் திருச்செந்தூர் போகணும் அப்படின்னு நினைப்பீங்க அதெல்லாம் இல்லை உங்களுக்கு அருகில் இருக்கிற எந்த முருகன் கோயிலாக இருந்தாலும் சரி போயிட்டு நீ வழிபாடு செய்வது நல்லது ஏன்னா தைப்பூசத்துக்கு அவருடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் அதே போல் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு முருகன் இருக்குது இருந்தாலும் மேக்ஸிமம் போக முடியாதானே நான் அந்த பன்னெண்டாசி சொல்லையில் சொல்கிறேன் அப்படி போக முடியாதவங்க கண்டிப்பாக இருக்கக்கூடிய முருகங்களுக்காச்சும் கண்டிப்பாக போயிட்டு வரணும் போய்ட்டு உட்கார்ந்து அமர்ந்து சாமி கும்பிட்டு இவங்கள முடிஞ்சதை செஞ்சுட்டு வாங்க ஒரு அர்ச்சனையோ இல்லை மாலையோ வாங்கி போட்டு வாங்க அது மிக சிறப்பாக இருக்கும் எதுவுமே வந்து தை மாதம் வரக்கூடியது ஏன்னா இப்போ மார்கிலேருந்து வரக்கூடிய நாட்கள் ஒரு ஆறு மாதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மமூர்த்த காலம்னு சொல்லுவான் ஸோ அந்த பிரம்மமூர்த்த காலத்தில் வந்து நம்ம வந்து வழிபடுறது ஆன்மீகத்தில் வந்து போகிறவங்களும் சரி சூப்பராக இருக்கும் தெய்வ வழிபாடு பண்ணுறது அனுகூலமாக இருக்கும் ஏன்னா அந்த மாதம் தான் வந்து தேவர்களுடைய கண் விழிக்கக்கூடிய மாதம் ஸோ அவங்களுடைய அரளாசி அவங்களுக்கு எல்லோரும் கிடைக்கும் அதுவும் கழிமுக கடவுள் முருகப்பெருமானுடைய ஆசி கிடைக்கணும்னா கண்டிப்பாக தைப்பூசத்துக்கு போங்க அதே போல் இந்த மாதத்தில் மூர்த்த தினங்கள் நிறையா இருக்குது பார்த்திங்கன்னா தை மாதம் தேதி ஒரு முகூர்த்தம் தை இருபத்தி மூணு ஒரு முகூர்த்தம் தை மாதம் இருபத்தி அஞ்சில் ஒரு முகூர்த்தம் இருக்குது சரிங்களா இதெல்லாம் வந்து முக முகூர்த்த தினங்கள் இந்த நாட்களை பயன்படுத்தி உங்களுடைய எந்த ஒரு சுப காரியங்களும் செய்யுங்க சிறப்பாக இருக்கும் அதே போல் இந்த தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சி எப்படி பொங்கல் பொங்குதோ மாதிரி எல்லா குடும்பத்துலேயும் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு மாதமாக கண்டிப்பாக எல்லாருக்கும் அமைக்கும் நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் உள்ள பலனை நம்ம வரிசையாக ஒன்றுனா பார்ப்போம் நம்ம இப்போ பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்கு தை மாத பலன் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் பொதுவாக விருச்சிக ராசின்னு எடுத்துக்கிட்டாங்களே அது எதையும் சாதியக்கூடிய ராசி இந்த ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா எதையும் சாட்சி காட்டுவாங்க முன்னேறக்கூடியவங்க எந்த விஷயத்தாலும் சரி அதாவது டெலிவிஷனில் வரக்கூடியவங்க அதாவது நம்ம அந்த யூடியூப் இந்த மாதிரி தகவல் தொடர்பு சாதனங்கள் அதில் வந்து பப்ளிஷ்டி ஆகக்கூடியவங்க ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த விருட்சராசித்தானவர்கள் தான் ஸோ அவங்களோட கற்பனை திறன் நிறையா அதிகமாக கொண்டவங்க எல்லோருடைய ஒரு ஒரு பாதை தேர்ந்ததனால இவங்க ஒரு பாதை தேர்ந்தது போகக்கூடியவங்க அதில் வெற்றியை காண்பாங்க அவங்களுக்கு இந்த தை மாதம் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல அமர்ந்தார் ஒரு ராசிநாதன் ஸோ செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று சூரியன் சுக்குரன் புதனோடு சேர்ந்திருக்கார் ஸோ மூன்றாம் பாதம் சொல்லக்கூடிய பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இடமாற்றம்ஸே குறிக்கிது அதே போல் பழைய வீடு ஒரு வீடு வச்சுருப்பீங்க ஓட்டு வீடோ இல்லை கூரை வீடோ மாடி ஏதோ ஒரு வீடு அது பல ரொம்ப நாளாச்சு வீடு இடித்து கட்டணும்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இப்போ கண்டிப்பாக அந்த வீடை டெலி இடிச்சுட்டு கட்டக்கூடிய அமைப்பு அல்லது அதை வந்து என்னது சீரமைக்கிறது இதாக ஒரு வேலை பார்க்குறது இந்த மாதிரி அமைப்பு தான் இந்த மாதம் வருது அதே போல் செல்ல பிராணிகள் வாங்கக்கூடிய அமைப்பாக இருக்குது அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நகை ஆபரணங்கள் வெள்ளியோ தங்க நகையோ கண்டிப்பாக வாங்குவீங்க அதே போல் திருமணம் சார்ந்த விஷயத்தில் கண்டிப்பாக நீங்களே வந்து துணிஞ்சு ஒரு முடிக்கக்கூடிய காலம் இப்போ திருமணம் பண்ணு சாமி ரொம்ப நாளாக இப்போ பார்த்துட்டுருக்கேன் பொண்ணு அமையலை வீட்லேயும் பண்ணி வைக்க மாட்டுறாங்க பண்ணாலும் கிடைக்கல பொறுத்தரில் சொல்லியிருக்காங்க உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் தான் பண்ணிடுவீங்க நீங்களே பொறுத்தட ஆரமிச்சிருவீங்க நானே பார்த்துக்குறேன் நானே செய்கிறேன் அந்த அளவுக்கு உங்களுக்கு மன உறுதியை கொடுக்கக்கூடிய மாதமாக அந்த மாதிரி இருக்கும் ஏன்னா திருமணம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு அந்த தைரியம் வந்துடும் அதே போல் யாரெல்லாம் வந்து லவ் மேரேஜ் பண்ணணும் விருப்ப திருமணம் நான் நினச்ச பொண்ண கல்யாணம் உங்களுக்கு அதன்படியே அமையக்கூடிய அமைப்பு அது தைமாக வருது விச்சை ராசி அன்புகளுக்கு திருமணம் சார்ந்த விஷயத்தில் கண்டிப்பாக நீங்கள் நினச்சது நிறைவேறும் நான் நினச்சிருக்கேன் ஒரு சாமி கல்யாணம் பண்ணலாமா இல்லை லவ் சக்ஸஸ் ஆகும் வாங்குறவங்களுக்கு இந்த விருச்சகராசி என்பவர்களுக்கு லவ் விருப்ப திருமணம் இதெல்லாமே சக்ஸஸ் ஆகுங்க உங்களுடைய ஆசைகள் சின்ன சின்ன ஆசைகள் இருக்கும் நம்ம இதை செய்யலாம் இங்கே நம்ம ஒரு டூர் போகணும் இல்லை ஒரு ஆன்மீக பயணம் போகணும் இல்லை குடும்பத்தோட சே ஃபேமிலியோடு சேர்ந்து சுற்றுலா போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் அதை போய்ட்டு வருவீங்க அதே போல் வண்டி வாங்கணும் இல்லை வண்டியை மாற்றணும் புது வண்டி வாங்கணும் புதுசாக கா கால்நடைகள் வாங்கணும் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் இந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு கால்நடைகள் வாங்குவதற்கும் சொகுசு வாகனங்கள் வாங்குவதற்கும் இந்த சிறந்த மாதம் உங்களுக்கு அதே போல் கணன் மனைவி ரொம்ப வந்து அநுணியமாக இருப்பீங்க எந்த பிரச்சனையும் வந்து இருந்தாலும் அதை மறந்து இந்த மாதம் சந்தோஷமான மாதமாக உங்களுக்கு அமையுங்க அதுமாதிரி மனைவி பிரிஞ்சிருக்காங்க கணவர் பிரிஞ்சிருக்காங்க சேர்வமான கூடங்களுக்கு கண்டிப்பாக சேர்ந்துடுவீங்க இந்த மாதம் ஏன்னா அதை நீங்களே போய் கூப்பிட்டுருவீங்க இப்போ கணனாக இருந்தாலும் சரி மனைவிய போய் கூப்பிட்டுருவீங்க மனைவியாக இருந்தாலும் கண்ணப்பயிரை பிரச்சனையை மறந்து கூப்பிட்டு உன்னா வளரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையுதுங்க அதே போல் மூணாம் பாகம் சொல்லக்கூடியது முயற்சி ஸ்தானம் இந்த முயற்சி ஸ்தானத்தில் நீங்கள் கண்டிப்பாக வந்து எல்லா விஷயத்துக்கும் உங்கள் முயற்சி எடுப்பீங்க அதாவது வீடு கட்டுறதாலும் சரி வெளிநாடு போடுறதாலும் சரி வேலைக்கு போடுறதாலும் சரி ஒரு எக்ஸாம் காம்பர் எக்ஸாம் படிப்பு சார்ந்த விஷயங்கள் இப்படி விருச்சராசி மக்களுக்கு எல்லா விஷயங்களுமே முயற்சி எடுக்கக்கூடிய மாதமாக ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இது அமையும் இந்த மாதிரி கண்டிப்பாக சொல்கிறேன் ஏன்னா ராசிக்கு அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ராகு ஸோ வீடு மேலே வீடு மாடிக்கு மேலே மாடி ஒரு வீடு வாங்கியிருப்பீங்க இன்னொரு வீடு வாங்குவீங்க இந்த மாதிரி விஷயங்கள் இந்த மாதம் நடக்கும் அதாவது பணம் சேர்க்கை அதிகமாக இருக்கும் பிஸ்னஸ் பண்ணவங்களுக்கு கஸ்டமர்ஸ் நிறையா வருவாங்க ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் இருக்க ஈடுபடவங்களுக்கு அவங்க அந்த ஆன்மீக துறையில் வந்து நல்ல ஒரு அதிகமான ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கும் அதே போல் வெளிநாடு போகணும் வெளியில் வாழணும் வெளியில் இருக்க சாமி நல்லா ச சேலரி கம்மியாக கொடுக்குறாங்க ஒரு போஸ்டிங் போட மாட்டுறாங்க படிச்சிருக்கேன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கும் அதே போல் ஒரு வீடு வந்து கட்டியிருக்கேன் அது பாதிலே ட்ராப் ஆகிருக்கு கட்டலாம் நீங்கள் முடிச்சிடலாமாங்களோ தை மாதத்தில் கண்டிப்பாக முடித்து பால் காய்ச்சக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்குங்க ஏன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய திறமையால் எல்லா விஷயத்தையும் செஞ்சு முடிப்பீங்க விருச்சராசி அன்பர்கள் பொதுவாகவே எப்போவுமே பார்த்திங்கன்னா அவங்க ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடியவங்க எல்லாரையும் புரிஞ்சுக்குவாங்க ஆனால் அவங்கள நம்ம யாரும் புரிஞ்சிக்க முடியாது அத்தகைய தைரியம் கொண்டவர்கள் இந்த விருச்சிகராசி அன்பர்கள் ஸோ அந்த விருச்சராசி அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த காரியத்தை செய்ய முடியாதுன்னு சொல்கிறோமோ அந்த காரியத்தை செய்யக்கூடிய துணிச்சல் கொண்டவங்க அந்த விருட்ச ராசி அன்பர்கள் இந்த ராசிநாதன் உச்சம் பெற்று மூன்றில் அமர்வதால் சகோதர வழியில் பாசம் அதிகமாகும் அண்ணன் தம்பிக்குள்ளே உள்ள பிரச்சனைகள் தீர்ந்து ஒன்றா இருவீங்க போல் பக்கத்து வீட்டில் பிரச்சனை இருந்தால் கூட அவங்களுடைய சுமூகமாக சி தீரக்கூடிய அமைப்பு உண்டு அதே போல் லாபஸ்தானத்தை இயக்கிறதுனால லாபம் உங்களுக்கு நினைத்தபடி கிடைக்குங்க அதே போல் எண்ணங்கள் ஈடேறும் சரிங்களா ஸோ இந்த விருச்சராசி என்பவர்களுக்கு நீங்கள் எப்படியெல்லாம் இருக்குன்னு நினச்சிங்களோ அந்த அந்த ஒரு மாதமாக இந்த மாதம் அமையும் அதே போல் ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் இருக்குது ஸோ உங்களுடைய த தசா புத்தியை பார்த்துக்கிட்டு நம்ம நேரம் எப்படி இருக்குது அப்படிங்கிற பார்த்துக்கிட்டு செயல்படுங்க கண்டிப்பாக உங்களுக்கு அனைத்து வெற்றியுமே கிடைக்கும் இந்த தைப்பூசம் அப்படிங்கிறதுக்கிறனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முருக வழிபாடு சிறந்தது உகந்ததுங்க சரிங்களா ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் போய்ட்டு வாங்க உங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படி இல்லைனா பார்க்க அருகில் இருக்கக்கூடிய முருக வழிபாடு செய்வது உங்கள் மிகுந்த சிறப்பை தரும் உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு வந்து எதுவுமே ஃபீலியர் கிடையாது அனைத்துமே வந்து சுபமாக தான் முடியும் ஸோ பெண்கள் சப்போர்ட்டு நீங்கள் எதிர்பார்த்த அளவு கிடைக்கும் பார்ட்னர்ஷிப்பும் அமைவாங்க அதாவது அரசு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அரசு அனுகூலமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குங்க உங்களுக்கு முயற்சி திருவுனையாக்கும் மாதமாக இந்த தை மாதம் கண்டிப்பாக அமையும்